israel hamas இடையேயான போர் தொடரும் நிலையில் இப்போது காசா பகுதியில் israel தரைவழி தாக்குதலை ஆரம்பித்துள்ளது. காசாவில் சமீபத்தில் தான் israel வான்வழி தாக்குதலை ஆரம்பித்திருந்த நிலையில் இப்போது தரைவழி தாக்குதல் தொடங்கப்பட்டுள்ளது. மேலும் காசா மக்களுக்கு israel கடைசி எச்சரிக்கையும் விடுத்துள்ளது. israel hamas இடையே கடந்த ஜனவரி மாதம் போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. இருப்பினும் hamas பணைய கைதிகளை விடுவிக்க மறுப்பதாக சொல்லி israel கடந்த சில நாட்களுக்கு முன்பு திடீரென வான்வழி தாக்குதலை ஆரம்பித்தது. இந்த சூழலில் israel அடுத்த கட்டமாக தரைவழி தாக்குதலையும் ஆரம்பித்துள்ளது. மத்திய மற்றும் தெற்கு காசாவில் குறிப்பிட்ட இடங்களை துல்லியமாக குறிவைத்து தாக்கும் தரைவழி தாக்குதலை ஆரம்பித்துள்ளதாக israel பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. முக்கியமான பகுதிகளில் மீண்டும் கட்டுப்பாட்டை பெற்று வருவதாகவும் israel தெரிவித்துள்ளது. போர் நிறுத்தத்தை கைவிட்ட israel கடந்த சில நாட்களுக்கு முன்பு மிகப்பெரிய வான்வழி தாக்குதலை நடத்தியது. அந்த வான்வழி தாக்குதலில் சுமார் 400க்கும் மேற்பட்டோர் காசாவில் கொல்லப்பட்டனர். இந்த வான்வழி தாக்குதலுக்கு மறுநாளே israel இந்த தரைவழி தாக்குதலையும் தொடங்கியுள்ளன. இது தொடர்பாக israel பாதுகாப்பு படை தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் பாதுகாப்பு மண்டலத்தை விரிவுபடுத்தவும் வடக்கு மற்றும் தெற்கு காசா இடையே பவர் மண்டலத்தை உருவாக்கவும் மத்திய மற்றும் தெற்கு காசாவில் தரைவழி தாக்குதலை தொடங்கியுள்ளோம் என்றார். மேலும் நெட்சாரிம் வழித்தடத்தின் மையப்பகுதியை தங்கள் படைகள் மீண்டும் கைப்பற்றியதாக israel ராணுவம் தெரிவித்துள்ளது. காசாவை வடக்கு மற்றும் தெற்கு பகுதிகளை பிரிக்கும் முக்கிய பாதையான நெட்சாரிம் வழித்தடத்தின் பெரும் பகுதியை ராணுவம் கைப்பற்றியுள்ளதாக டைம்ஸ் ஆஃப் israel தெரிவித்துள்ளது. குறிப்பாக சலா ஏ தீன் சாலை வரை கைப்பற்றியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுற்றி வளைக்கும் israel பார்க்கும் பொழுது மறுபுறம் தெற்கு காசாவில் எல்லையிலும் israel தனது படைகளை களமிறக்கியுள்ளது. நெட்சாரிம் வழித்தடத்தை தொடர்ந்து தெற்கு காசா எல்லையிலும் israel தாக்குதலை நடத்த தயாராகும் வகையில் இங்கு படைகளை இறக்கியுள்ளது. israel மக்களை பாதுகாக்க காசாவில் உள்ள பயங்கரவாத அமைப்புகளுக்கு எதிராக israel ராணுவம் தொடர்ந்து போராடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பணைய கைதிகளை விடுவிக்க hamas தொடர்ந்து மறுத்து வருவதாகவும் மத்தியஸ்த திட்டங்களையும் நிராகரிப்பதாகவும் israel குற்றம் சாட்டியுள்ளது. இருப்பினும் பொறுப்பற்ற மற்றும் ஒருதலைப்பட்ச நடவடிக்கைகள் மூலம் போர் நிறுத்தத்தை முறித்து பணைய கைதிகளை ஆபத்தில் ஆழ்த்தியதாக பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மீது hamas குற்றம் சாட்டியுள்ளது. இப்படி ஒரு தரப்பும் மாறி மாறி குற்றம் சாட்டி வருவதால் போர் தொடர்ந்தும் வருகிறது. இதற்கிடையே israel பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் hamas அமைப்புக்கு இறுதி எச்சரிக்கையும் விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், காசா மக்களே, இது உங்களுக்கு கடைசி எச்சரிக்கை. அமெரிக்க அதிபருடைய ஆலோசனையை கேளுங்கள். பணைய கைதிகளை திருப்பி அனுப்பி ஹமாஸை உங்கள் மண்ணிலிருந்து அகற்றுங்கள். அதன் பிறகு உங்கள் தேவைகள் நிறைவேற்றப்படும். அப்போதுதான் உங்களால் உலகின் மற்ற பகுதிகளுக்கு செல்ல முடியும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.